ஹாய் ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு திடீரென்று திறந்துட்டாங்க தண்ணி. நேற்று 26 அடி நின்றது, இன்றைக்கு 31 கிட்ட வந்துட்டுது. இப்பயே சனமெல்லாம் வர வலிக்கணும். தண்ணி வேகமாக வரதால ஃபுல் கதவும் ஃபுல்லாக திறந்து விட்டு கிடக்கு. 8 இன்ச்சு தான் சொன்னது, அப்புறம் நீர் வரத்து கூட வேண்டோம்னா ஃபுல்லாக திறந்து விட்டு கிடக்கு எல்லா கதவும். அது மத்தியானத்துக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக நிரம்பிடும் போல இருக்குது. ஏன்னா வேகம் கூடிட்டு தண்ணி வர வேகம். மழையும் விடுதில்லை, நேற்றையிலேருந்து பெஞ்சோண்டே இருக்குது. பாதுகாப்பு போலீஸெல்லாம் விட்டு கிடக்கு. 32 அடி கிட்ட நெருங்குது தண்ணி. ஒரு 26 நின்றது, இப்போ 32 கிட்ட வருது. வேகமாக நம்புது தண்ணி.
வணக்கம். இப்பொழுது தற்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறது இரணைமடுகுளம். காலமே 6 மணி அளவிலே 5 கதவுகள் திறக்கப்பட்டது. அப்பொழுது நீர்மட்டமானது 27 அடியாக காணப்பட்டது. அதன் பின்பு நீர் வரத்து அதிகமாக இருந்ததனால் இப்பொழுது அனைத்து கதவுகளும் திறக்கப்பட்டு இப்பொழுது நீர்மட்டமானது 31.5 அடியை கடந்துள்ளது. மேலும் நீர்மட்டம் அதிகரிக்கும் பட்சத்தில் கலிங்கு மட்டத்துக்கு மேலாகவும் தண்ணி பாயக்கூடிய சாத்தியக்கூறு மாலை வேளையில் உள்ளது. தாழ்நில பகுதியில் இருக்கும் மக்கள் மிக அவதானமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பது அவசியமாகின்றது. கால்நடைகள் மற்றும் விவசாயிகள் அவதானமாக செயல்படுவது மிக்க நல்ல விஷயமாக அமையும். அனைவரும் அவதானமாக இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
எத்தனை மணி திறந்த தண்ணி?
6 மணி.
எத்தனை அடி நின்று திறக்கையில்?
27.2.
இப்போ?
இப்போ 31.5.
இதுதான் குளத்தின் முன் பக்கம். பக்கத்துல வர மற்ற தண்ணியெல்லாம் வந்து இதோட குளத்துக்கெல்லாம் வந்து சேருது. இந்த இதான் குளத்தில் தண்ணீர் திறந்து விடுற பக்கம், கலிங்கர் பக்கம். இப்போ தான் எல்லாம் துப்புரவாக்கி கிடக்கு, நீட்டாக்கி. முதல்ல எல்லாம் காடாக கிடந்தது, இப்போ எல்லாம் நீட்டாக இருக்குது. இப்போ கல்லெல்லாம் அடுக்கி. இதுதான் நீர்ப்பாசன தொட்டி. இதுதான் குளத்தின முன் பக்கம். இங்கே தண்ணி திறந்து விடுற இடம். இங்கே அம்மாச்சி இருக்கு. அம்மாச்சி எல்லாம் ஆட்டோமேட்டிக் சென்சார் கதவுகள். இதில் நிற்கிற கவனம் வாராக்கள் பார்க்க அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் இதில் தலையை வச்சுக்கோங்க தண்ணியை பார்க்க. விழுந்தா அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க என்ன இந்த பக்கத்தை இதுதான் கரிங்கள். மூணு கலிங்களும் ஒரே இடத்துல இது பார்த்தா வாங்குவோம். ஆனால் உள்ளுக்கு இறங்கினாங்க, விழுந்தா அவ்வளோதான். இதெல்லாம் பார்க்க நிலம் மட்டம் மாதிரி தெரியுது, ஆனால் 20-30 அடி ஆழம். போனால் போனது தான். ஓகே, அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிஞ்சாலும் ஷேர் பண்ணுங்க. Thank you. Iranaimman கோபுரத்துக்குள்ள தான் முழு வண்டு. இதுதான் இரணைமடு குளத்தின் கொள்ளை அழகு. மூன்று கலிங்களும் ஒரே நேருக்கு தெரியும். இதே மாதிரி தான் அங்காள அடுத்தது இந்த இது அப்படியே அங்காள.
தகரம் தூக்கி அடிக்க போகுது, கவனம், தகரத்தை பிடிப்பா.